அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த ட்ரிப் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜாலி ஹாலிடேஸ். அதனால் உங்களுக்கு ஏதாவது ட்ரிப் நீங்கள் மலேசியா போகணுன்னா நான் ஜாலி ஹாலிடேஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி மலேசியாவில் வந்து மூணாவது நாள். எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மலேசியாவில் கோலாலம்பூர் தான் இருக்கிறோம். நம்மளுக்கு பின்னாடி என்ன வண்டி நிற்கிது? வெல்ஃபேர் மாதிரி தெரியுதுங்களா? அல்பாடு, டொயோட்டாவில் அல்பாட். அதுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து சில பல இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாமா. எங்கே என்ன ஏது போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே ஒரு அல்ஃபாடு நிற்கிதுங்களா? இங்கே ஒரு அல்பாடு. இங்கே பார்த்தீங்களா பிஒய்டி போகுது. இந்த ஊரில் பிஒய்டி. இது என்னது? இது என்னமோ பேர் தெரியல எனக்கு. இங்கே ஒரு கார் போகுது. BMW M5, Toyota Vios, Alphard எப்படி இருக்குதுன்னு பாருங்க வண்டி. அடுத்தது இசுசு டிமேக்ஸ் நிற்கிது. இங்கே ஒரு அல்ஃபார்டு. அப்பா பிரம்மாண்டமாக இருக்குதுங்க வண்டி. எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஜாடி பட்டிக் கேலரி அப்படிங்கிற இடத்த கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. புரோட்டோன் காரு, என்ன மேவின்னு ஒரு வண்டி, நிறைய ஒரு பஸ்ஸு. இங்கே வந்துங்க கைவினை பொருட்கள் செய்கிற இடங்களாமா, எல்லாமே கையில் பண்ணுறதுங்களாமா. அங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு பக்கம் நீ கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே பாருங்க, சிட்ரானா இல்லையே, பேரே தெரிய மாட்டேங்குதுங்க. இது வந்து புரோட்டான். அடாடாடா, என்ன வெயில், என்ன வெயில் ஊற்றுதுங்க. அப்பா இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கைவினை பொருட்கள் எல்லாமே கையில் செய்கிறதுங்களாம்மா. அதுவும் இல்லாமல் 100% ஒரிஜினலாமா. இதெல்லாம் வெள்ளி பொருட்கள் எல்லாம் கையில் செஞ்சது. இவர் மலேசியாவுடைய அந்த ட்வின் டவரு இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மலேசியா ஸ்டிக்கர்ஸ் இருக்குதுங்க. எல்லாமே ஒரிஜினலாக கையில் செய்கிறது. ஒரு ரவுண்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இவன் மலேசியாவோட இதெல்லாம் இருக்குது. என்னமென்னமோ கோழி பொங்கு இருக்குது. அப்படியே நாங்கள் நீ அடுத்த இடத்துக்கு போகிறோம். அப்படியே செய்கிற இடத்த உள்ள லைவாக பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. பா செம சூப்பர் லைவில். சரி, அப்படியே நம்ம வந்து நீ அடுத்த இடத்துக்கு போகிறோங்க. போகும்போது நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணணுங்க. ஓகே, இதுதான் மலேசியா மன்னருடைய அரண்மனை. கரெக்டாக இதை நாங்கள் வந்த நேரம் மன்னர் வெளியே வரேன்னு சொல்லிக்கிறாரு.
நம்மளை பார்க்குற கேட்டுக்கிறீங்களா டிஎம்? நம்மளை பார்க்குறக்கு இல்லைங்க, அது வெளியே கிளம்புறாராமா. கிளம்புற வழியில் நாங்கள் இன்றைக்கெல்லாம் பார்க்குறோம். இங்கே பாருங்க சார், கரெக்டாக நாங்கள் வந்து நின்ன நேரம். என்ன வண்டி இது? வால்வோ, போலீஸ் வண்டி வால்வோ, வால்வோ 90. இது என்ன வண்டி? ஜிஎம்சி. அப்பா, இதுவும் போலீஸ் வண்டி கேட்டிருக்கு, ஜிஎம்சி.
来了来了来了，
இங்கே பாருங்க, அடாடாடாடாடா, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி.
现在应该是吧？这么多车，你看。
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார். ஓ, வந்து விட்டார் மன்னர். இவர்தான் மன்னர், பார்த்துங்க. வா. ஐயோ, ஆம்புலன்ஸும் போகுது. இது என்ன வண்டி? நம்மளுக்கு மன்னர் போறாரோ இல்லையோ, நம்மளுக்கு வந்து என்னென்ன கார் போறாருங்கிறத கண்ணு மட்டும்தான் மைண்ட் அங்கே இருக்குது. மலேசியா மன்னர். ஹலோ. ஓ, கண்ணு மட்டும் திரும்புதுங்கோ. இங்கே பாருங்க, ஃபேன் ஓடிட்டு இருக்குது பாருங்க. அங்கே ஃபேன் வச்சிருக்கிறாங்க. பாவம், என்ன ஒரு வாழ்க்கை. காலையிலேருந்து பொழுது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவே தம்பி? தம்பி சாப்பாடு இல்லையா? ஆஹா, பேசக்கூடாதுங்களா. நம்ம வாய் எப்படி ஆடாமல் அசையாமல் வச்சுருக்காப்புல. அதுவும் பாருங்க, குதிரை ஒத்த கால் அப்படியே. இதுவும் பாவம் எவ்வளோ நேரம் தான் நிற்கிங்க இப்படியே ஆடாமல் அசையாமல். சார் ரொம்ப கொடுமை சார். ஆ, நாங்கள் போயிட்டு வர்றோம்மா, பாய். குதிரை என்னது நகாராவா? எதுக்கு நகாரா அப்படின்னு போட்டிருக்காங்க. இருங்க, நாங்களும் போய் பார்ப்போம் கிட்ட என்ன தெரியுது. என்ன தெரிகிறது? ஒன்றுமே தெரியலைங்க. சரி, நாங்கள் அடுத்த லொக்கேஷன் கிளம்புறோங்க. அப்படியே இங்கேருந்து பாருங்க, அந்த இந்த டவர் தெரியுது, பெட்ரோமாக்ஸ் டவர். சரி, நம்மளுக்கு அப்படியே அடுத்த லொக்கேஷன் கூட்டிகிட்டு போகிறேங்க. இப்போ அடுத்தது எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 1941இல், 41 இல்லை, 1914 to 18 இரண்டாம் வேர்ல்டு உலகப்போர் நடந்தது இல்லைங்க. அப்போ வந்து நிறையா வீரர்கள் வீர மரணம் அடைந்த இடம். அந்த இடத்துக்கு வந்து இங்கே தான் வந்து எல்லாத்தையும் புதைச்ச இடம் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நினைவிடம் கட்டி எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி எப்படி பராமரித்து வச்சுருக்கிறாங்க பாருங்க. அப்பா, உண்மையாலுமே மலேசியா நல்ல லெவலில் பண்ணி வச்சுருக்கிறாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே. அங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து சிலை வச்சுருக்காங்க. இருங்க, அதையும் போய் நான் உங்களுக்கு கெட்ட காமிக்கிறேன் என்னென்ன வச்சுருக்காங்க. அது போக தண்ணியெல்லாம் நிறைய பக்கம் விட்டு வச்சுருக்குறாங்க. அது என்னது, ஃபவுண்டைன். இந்த பக்கம் போகிற மலேசிய கொடிகள் பறக்குதுங்க. மோட்டர்னு விட்டு விட்டு வேலை செய்யுது, ஏன்னு தெரியல. அப்படியே நான் போய் முன்னாடி காமிக்கிறேன் பாருங்க. சரி, முதல்ல காமிக்கிறத காமிங்க சிலையை, அப்படிதானே சொல்கிறீங்க. Dedicated to the hero fighter peace freedom may blessing Allah be upon them.
Heroic.
Music போட்டு காமிக்கணும். அப்பா எப்படி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. இதை சுற்றி அப்படியே இருக்குதுங்க எல்லா பக்கமும். இது வரைக்கும் இருக்குது. அப்படியே கீழே பார்க் மாதிரி இருக்குதுங்க. ஹெலிகாப்டர் போது. ஹலோ ஹாய், கை காமிங்க, பாய். கை காமிக்கிறார் வர தெரியுதுங்களா? அங்கே டிரைவர் கை காமிக்கிறார் வர டிரைவர்.
டிரைவர் இல்லைங்க அது. நம்ம ஐயா சிஎம்.
எப்படி இருக்குது இந்த சிலைன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
மோகனு மோகனு.
கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
World War வந்து ஜெர்மன் இருக்காங்களா, போர்ச்சுகீஸும் ஜப்பான்காரங்க ஒன்று சேர்ந்து அந்த டைம் சேர்ந்து ஆல் the Asian country, நான் இங்கிலீஷ் தான் சொல்ல முடியாது, வந்து ஏஷியன் கண்ட்ரியை டேக் ஓவர் பண்ணது.
ம். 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 பரவால்ல, பரவால்ல. ம்.
Like a Taiwan, like a China, everything they take over.
ம். ம்.
Okay, after 1939 to 1945 discussing, and 1945 to 1948 they put nuclear bomb in Japan.
ம். ம். Okay.
They are surrendered.
ம்.
After that 1948 to 1960 இது வந்து என்ன தெரியுமாங்க, மலேசியா நிறையா கம்யூனிஸ்ட், அந்த காலத்தில் நிறையா கம்யூனிஸ்டில் அந்த டைமில் British rule the country time, they try to make all the army, Commonwealth army, like India, like Hong Kong, Australia, New Zealand, இந்த மாதிரி Asian country, Commonwealth country people joint venture attack the communist.
ம். ம். Okay.
அப்போ வந்து மலேசியன் ஆர்மி இருக்குல்ல, மலேசியாக்காரங்க இருக்காங்களா ஆர்மி, அவங்கெல்லாம் ஆர்மியை சேர்ந்து ஒன்று சேர்ந்து இந்த சண்டைக்கு போட்டாங்க.
ம். Okay, okay.
அதான் அந்த காலத்தை சரண்டர் பண்ணாங்க.
ம்.
எல்லாம் சரண்டர் பண்ண கையோட Malaysia get independent 31st August 1957.
okay.
பெரிய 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 கதாமா சொல்லி முடிக்கிறதுக்கு இது இல்லை.
ஓகேங்க. இப்போ ராஜா வந்து இப்போ இருக்கிற ராஜா வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறாங்களா?
இல்லை, இவர் ஜோக்கான
ஓகே ஓகே.
இவர் வந்து ஜாதி மதம் பார்க்காதவர்.
ஆ.
அரசியல்லையே ஒரு அரசன்.
ஆ.
ஓகே, இது வித்தியாசமாக அரசன். ஆனால் அரசன் எல்லாமே சூப்பர், எந்த பிரச்சனையும் இல்லை. பாலிட்டிக்கை பற்றி நம்ம சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை,
பாலிட்டிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
ராஜாவை பற்றி தான் கேட்டேன்.
ராஜா வந்து அவர் சூப்பர் கிங். ஓகே, எந்த இவரா நேச்சுரலாக வந்து 9வதா 10வது கிங்காக இருக்கும்.
இது எத்தனாவது ஒரு கிங் இவருங்க?
இப்போ சாப்பிட்டு எவ்வளோ அழகாக சாப்பிட்டோம். மத்தியானம் சாப்பாடு, குழம்பு, ரசம், தயிர், அழகான ஒரு இந்தியன் ஹோட்டலில் கொண்டு போய் விட்டாங்க. சாப்பிட்டு கரெக்டாக நடந்து, அதுக்குள்ளே டாக்ஸி போயிடுச்சுங்க, நடந்து வந்தோம். எங்கே இது பேர் என்ன, கேஎல் டவருக்கு நடந்து வந்திருக்கிறோம். கேரளா டவர். இதுக்கு மேலே இன்னும் அரை கிலோமீட்டர் உள்ளே போகணுங்களாமா, நடக்க முடியல. என்னை பார்க்குறீங்களா என்ன கண்டிஷனில் இருக்கிறேன்னு?
நான் தான் தூக்கிட்டு நடந்து வந்தேன்.
இந்த கண்டிஷனில் இருக்கிறேன்னுங்க. வேர்த்து ஒழுகி அப்பா. காலையில் மழை, இப்போ மழை பெய்ஞ்சு நின்ன உடனே வெயிலாக கொளுத்துது, வாட்டு வாட்டுன்னு வாட்டுது. அதனால் இப்போ வந்து இங்கே வந்து
மழையில நனைஞ்சோம், இப்ப வேர்வையில நனையிறோம்.
ஆமாம், மழையில் நனைஞ்சா இப்போ வேர்வையில் நனையிறோம். இப்போ வந்து இங்கேருந்து மறுபடியும் அரை கிலோமீட்டர் நடக்கணுங்களாமா. அதான் வந்து ஃப்ரீ ஷட்டில்னு சொல்லி வண்டி வருமாமா பிக்கப் பண்ணுறதுக்கு, உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு. கேஎல் டவருக்குள்ளே போகிறோம். அங்கே போய் உள்ளே என்ன இருக்குது ஏது உங்களுக்கு காமிக்கிறேன். அது என்னமோ கீழேருந்து ஒல்லி குச்சியாக போகுது. அங்கே மேலே போனால் பராத்தாட்டம் அப்படியே விரிஞ்சிருக்குது. பராத்து மாதிரி ஒலிம்பிக், கீழே குச்சி மேலே ரவுண்டாக ஒலிம்பிக் இது மாதிரி இருக்குது. ஒலிம்பிக் டார்ச்சு. அப்புறம் இந்த குழந்தைகளை கொடு கொடுப்பு விளையாடுமில்ல, குடு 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 கொடுப்பேன். ஏன் கிளுகளை ரெண்டு பக்கம் இப்படி அடிக்கும்ல, டொங் டொங் டொங்னு ட்ரம்மு அந்த மாதிரி இருங்க. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்படியே மேலே போயிட்டுங்க போகலாமா? ஃப்ரீ வேன் வந்துருச்சுங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. இவர் தான் வந்தார். பார்த்துங்க எவ்வளோ தூரம் கீழே மெயின் ரோட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தனியாக வேன் வச்சுருக்குறாங்க. ஃப்ரீ வேன் 3 நிமிஷத்துக்கு ஒரு வேன். இல்லை ஒரு வேன் தான் திருப்பி திருப்பி கூட்டிகிட்டு வருதான்னு தெரியல. அடே எங்கள் அப்பா, வெயில் பார்த்தா கம்மியாக இருக்குதுங்க. உங்க மேகமெல்லாம் லைட்டாக மேகமூட்டத்தோடு இருக்குது. ஆனால் வெக்க அப்படி இருக்குதுங்க. ஆனால் மேகம் பார்த்தா மோளம் போடுது. என்ன ஒரு அடே சாமி, இங்கேருந்து பூரா லைன் கட்டி வண்டி நிற்கிது. KL tower, இந்த KL tower தான் போகிறோங்க. போகிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்துங்க ஒரு ஆளுக்கு 120 ரிங்கட், 120 வெள்ளி. அப்படின்னா கிட்டத்தட்ட 100க்கு 1700, 20, ஒரு 1900 ரூபா வரும். 2 ரூபாய்க்குள்ளே வரும்னு வச்சுக்கலாம், 2 ரூபா. அதை பார்க்கறதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். கீழே காமிக்கிட்டுங்களா? அப்படியே என்னது போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்கு தான் போகிறப்போ பார்த்தீங்களா? இதுக்கு தான் இப்போ போக போகிறோம். நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு எல்லாம் காமிக்கிறேங்க என்ன ஏது எப்படின்னு சொல்லி. சரிங்களா? இறங்கிக்கிறோம். இன்னும் அடுத்த ட்ரிப்பில் ஆளுகளை வரும், அந்த ஆளுகளை போய் நீ கூட்டிகிட்டு வரணும் நம்ம ஆளுகள்லாம். ஓகே, இறங்கிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். வந்தோன்னா செக்யூரிட்டி செக் பண்ணுறாங்க பார்த்துங்க. செக்யூரிட்டி செக் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. இங்கே பாருங்க இவ்வளோ பெரிய ஃபேன்னு. இந்த பக்கம் எல்லாம் ஃபேன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு தான் இந்த டவருக்குள்ளே விட்றாங்க. நீங்கள் இங்கே வந்து வேணால் நீங்கள் டிக்கெட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். என்னைக்கு வாங்கினா லைனில் நிற்கணும், அவ்வளோதான். சரி இருங்க, நான் அப்படியே உள்ளே போயிட்டு கண்ணு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே உள்ளே வந்தாங்களா சும்மா கண்ணாடி மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க சில்வரில். இங்கேருந்து லெஃப்டில் கூட்டிகிட்டு போவாங்க. எத்தனை பேர் எத்தனை லெஃப்ட்னு, எத்தனை பேர்? ஓ, நம்மளுக்கு ஊர் ஒரே லெஃப்ட் 10 மெம்பர்ஸ். லெஃப்டில் போகிறோம். எத்தனை மாடின்னு தெரியல. லெஃப்ட்டு
நம்ம கேஎல் டவர் போக போறோம்.
கேஎல் தள்ளிங்க தள்ளிங்க தள்ளிங்க. கேஎல் டவர் போக போகிறோம். அண்ணே சீக்கிரம் வாங்க.
இல்ல இல்ல, ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணி.
அவங்க வந்தா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஃப்ளோர்ல
ஃப்ளோர்ல எத்தனை நம்பர் இருக்குன்னு தெரியல. Hi hi.
Sorry. Okay, hi. All right. Ni S1SD. All right. All of this Skydeck, right? To Skydeck TH05, it will take you 1 minute 10 seconds. Okay. It will take you 300 meters.
Okay.
300 metre height போறப்போ
300 metre எவ்வளவு நேரத்துல?
ஒரு நிமிஷம் 1.13 செகண்ட்.
காத்து
300 மீட்டர் வரும்.
மேல.
இவரோட முதுகத்தை பாதி காமிச்சிட்டு இருக்காரு காயல.
எப்படி பாக்குறது? எங்க பாக்குறது?
காயில தான் லெஃப்ட் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா, லெஃப்ட் நின்றுச்சுன்னா
வேற ஹெலிகாப்டர்ல அனுப்புவாங்க.
T4 அங்க காமிக்குது வேற. எத்தனை
ஓ, அங்க காமிக்குது.
இங்க காமிக்குதா?
ஏ ஆட்டுறாங்க.
5 தானே சொன்னாரு.
காது அடைக்குது, காது அடைக்குது, போச்சு.
இல்ல, இது வந்து போற தெரியுது. ஆமா,
இன்னைக்கு காது அடைக்குது. 10வது, 12, கிரு கிருன்னு போது பாருங்க. 10, 12, 14ன்னு மாடி எவ்வளோ ஸ்பீடுன்னு பாருங்க. 16.
எத்தனை வரைக்கும் வரும்?
ஒரு நிமிஷங்களாமா, ஒரு நிமிஷம் 13 செகண்ட் இருந்தாங்க.
ஷேக் ஆகுது.
ஷேக் ஆகுதா? ஆமா, அப்புறம் அந்த மாதிரி 300 மீட்டருங்க இப்ப நம்ம போறது. 900 அடி, 1000 அடி. TH1, TH3, TH4, 5.
Here.
வந்தாச்சு.
இங்கதானா?
வந்தாச்சு.
ஃபார்முலா ரேஸ் கார் இருக்கு.
ஆமா, 05 தான்.
TH5. எல்லாரும் வெளியே போங்க. கைடை எல்லாம் லைன்ல போங்க.
நம்ம இப்ப சின்ன உள்ளுக்குள்ள இருக்கோம்.
லைனுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, எங்க வந்திருக்கிறோம், எவ்வளோ ஹைட்டுக்கு வந்திருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோன்னு பாருங்க. 300 மீட்ரு. அப்பா, 900 அடி. இங்க பாருங்க, அடா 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 அடா, என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
அடா அல்ல, இங்க வாருங்க. அப்பா, இது என்ன அந்த ரெட்டை கோபுரம் தானே? பெட்ரோமாக்ஸ். அப்பா, எப்படி தெரியுதுங்க பாக்குறதுக்கு சாமி. ஐயோ, இங்க வாருங்க. அடா அடா அடா, என்ன ஹைட்டு, என்ன ஹைட்டு.
ஆமா, பயமா இருக்குங்க, அதான் பிடிச்சிட்டு நிக்கிறேன்.
பயமா இருக்க புடிச்சிட்டு நிக்கிறீங்களா? கீழே கீழே விழுந்துடாதீங்க.
எனக்கு ஹைட்டை பார்த்தாலே பயம்.
அங்க வேற ஒரு ஆள் நடுக்கிட்டு நிக்கிறீங்க புடிச்சிட்டு.
இவங்க பார்த்தா கார்லாம்
ஐயா, இதை விட அடுத்து ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. கண்ணாடி ரூம் ஒன்று, அங்க போய் நீ போட்டோ எடுக்கணும்.
Yeah, I thought they will stay there.
அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குது பாருங்க. இந்த அந்த இடத்துல கண்ணாடிக்குள்ள போய் போட்டோ எடுக்கணும். இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஹைட் நின்றுட்டு இருக்கிறோம்? 1000 அடி ஹைட் நின்று இருக்கிறோம், 300 மீட்டரு. அட சாமி, இங்க வாருங்கடா, எப்படி தெரியுது நல்லா. இருங்க, நான் உங்களுக்கு அப்படியே எல்லாம் காமிக்கிறேன். இன்னும் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும், நான் அங்க போய் காமிக்கிறேன். கீழே பார்க்காம இருந்தா சரி,
அம்மாடி, அப்பா முடியுதா? எனக்கு பயமா இருக்குங்க.
போதும் போதும், நம்ம இது வரைக்கும் வந்தாலே போதும்.
ஐயோ இருக்க முடியலங்க. இத பாருங்க கண்ணாடிக்கு கீழே.
வீடியோ
மேல வானத்துக்கு மேல இருக்குங்க, தனியா இருக்கும்.
சும்மா
ஐயோ
கீழே பார்க்காம இருந்தா சரி. எனக்கு கீழே பார்க்காதீங்க, எனக்கு கீழே பார்த்தாலே நடுக்குது.
சூப்பர் சொல்லிடு.
ஆமா, கீழே பாருங்களேன், நடுக்கத்துக்கு எதுக்கு தானே வாரங்க.
கீழே பார்த்தாலே நடுக்குது.
ஏன் ஹைட் இல்லையா வாப்பா?
நோ,
பார்க்க முடியல. இங்க பாரு.
என்ன பெரிய எல்லாம் டான்லாம் சொன்னீங்க,
ஏ பார்த்தோம்னா நான்லாம் இல்ல இல்ல, இப்படி உட்காந்துருக்கதான் நல்லது. சேப்பு சைடு என்ன
பார்த்துக்கிட்டீங்களா?
சீக்கிரம் டைம்
அப்படியே இங்கே பார்த்துக்குங்க. ஆ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம், டக்குன்னு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வாங்க வாங்க, வாங்க, யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கலாம்.
போட்டோ ஆப்புல ஒருத்தர் எடுக்க சொல்லுங்க.
இங்கே வரு,
அங்க பாரு மகன்.
மாமா நோ.
ஏய் சிரி, தங்க சிரி, யாரெல்லாம் சிரி, இங்க பாரு சிரி.
மாமா மாமா அப்படி பண்ணக்கூடாது.
ஏய், அவங்க பண்ணக்கூடாது.
அங்க ஒரு பக்கத்து, அங்க ஒரு மகத்து பயப்படாம உட்காந்துட்டு இருக்கிறோம். இங்க வரு, பயமே இல்லையா தங்கா?
மாமா பாரு, நம்ம போட்டோ எடுக்கலாம்.
எடுத்துருங்க அண்ணி, எடுத்துருங்க, அப்புறமா எடுத்துருங்க.
இங்க பாரு, எங்க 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 இருக்குன்னு பாத்தீங்களா?
அட வாங்க.
இருங்க.
வேற வேற பேக்ரவுண்ட் போட்டு
அடுத்தது அப்படியே கீழே ஒரு 4 டவர் இருந்துச்சு, கீழே கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ராதா
எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இங்கே அப்படியே கடை கண்ணியெல்லாம் இருக்குது. ஏதாவது ஜூஸ் கீது வாங்குறேன்னா வாங்கலாம். இந்த மாதிரி கீச்சைன் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் ஏதோ இங்கே வந்து ஒரு பைனாகுலராட்டம் இருக்குதுங்களாம்மா. இந்த பைனாகுலரில் போய் பார்த்தோம்னா என்ன தெரியுது மகி?
பாருங்க, இன்னொரு மொழியில இன்னைக்கு வந்து நேரா அந்த சர்ச்சுக்கு தான்
ஓ, இந்த நேரம் இது தெரியுது, புர்ஜு கலிப்பாக்கு அடுத்தது.
அதுல பாரு, இது தெரியும்.
ஐயோ ஐடி இறங்கிட்டாங்க.
ஏ என்ன அடிச்சிருக்கேன்
இவர் அடேங்க அப்பா, என்ன தெரியுது?
தெரியுது பக்கத்துல இந்த பில்டிங் இதுல வந்து
இது இது அதில் பார்த்தா பக்கத்தில் தெரியுதா? அதான் இதில் பார்த்தா தான் பக்கத்தில் தெரியுது. இங்கே வரு இதா கார்லாம் பார்க்கலாம், என்ன சைஸ் தெரியுதுன்னு. இதுதான் கார். டேய் அங்கே கால் எடுங்க.
இதாக இருக்கு பாருங்க, லிட்டில் இந்தியா. நம்ம சாப்பிட்டோம் மத்தியானம். லிட்டில் இந்தியா ஒரு தெரு இருக்கா, அதுதான் நம்ம சாப்பிட்டது. அப்புறம் அப்படியே நடந்து இப்படி வந்து லிட்டில் இந்தியா
எதுங்க?
உள்ள இருந்து வர்றது.
அதான்
ஆமாம், லிட்டில் இந்தியாவில் இருக்குது.
எது லிட்டில் இந்தியா?
இதாக இருக்கு.
அது ரோடு வருது பாரு, இந்த ரோடு இப்படி
நம்ம வந்து நம்ம இங்கே பாரு ஒரு
ஃபேம். ஓ, இதுக்கு பேர் தான் வால் ஆஃப் ஃபேம். இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்குது இது வால் ஆஃப் ஃபேம். இது என்னது? மீனாரா ஆஸ்கர் அவார்டு மாதிரி ஒன்று இருக்குது.
看到了呀，你再撞个人我不给你推，听到没有？
யாரம்மா இதை குழந்தைய போட்டு திட்டிட்டு பாவமா விடுமா. ஏ வாட்சி கடை, எல்லாமே எலக்ட்ரானிக் வாட்சஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. குழந்தைகளுக்கான வாட்ச் எல்லாம் இருக்குது. அடே பைக்கி. ம், அது என்ன பிராண்டுனே தெரியலையே, என்ன பிராண்டுனே தெரியலைங்க. ஆனால் 79 ரிங்கெட்.
இங்கே பைனாக்குலர் பார்க்குறது. Thank you, come again. அவ்வளோதாங்க. இது அப்படியே இதை சுற்றி லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாமே கண்ணாடி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த இதில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். இது வந்து இங்கேயும் வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு டவர் வந்து எவ்வளோ எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு. ஓரியன்டல் சைனா டவர் வந்து 468, ரஷ்யாவில் ஒரு டயர் 500 டவர் 540, 553, 600 இருக்குது சைனா நாடு, 634 இருக்குது டோக்கியோவில். இந்த டவர் பார்த்துக்கங்க, இந்த டவரெல்லாம். சரிங்க, இனி அடுத்து எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்க்குறோம். இதுதான் லெஃப்ட் ஏரியா, பார்க்கல இருங்க. இதுதான் எக்ஸிட்டா? ஓகே ஓகே, லெஃப்ட்லேருந்து இறங்கி வந்துட்டோம். அதே மாதிரி இறக்கி விட்டாங்க டபக்குன்னு. இது எக்ஸிட்டுங்க. KL tower. ஆட்டோமேட்டிக்காக வருது பார்த்தீங்க. தன்னை போல சாதிக்கும் மைக்கு எப்படி ஆட்டோமேட்டிக். ஐயோ, இது என்னது? ஐயோ, ரக்கை பார்த்தியா?
你冇揮圖咩？你冇揮圖？
ஹனி தேன் பூச்சி. ஏய், இதை கேட்டீங்களா?
你揮字
குட்டி குட்டியாக இருக்குது இந்த டவர்லாம். இங்கே 3 வாங்கினா 25 ரூபா. அதில் கீச்சின் இருக்குது, எல்லாமே இருக்குது.
我依家叫佢哋 check，我依家叫佢哋 check 你。
சரிங்க, அவ்வளோதான். கீழே வந்தாச்சு. நம்ம இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், அதை கொண்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் கேட்டீங்கல்ல, இங்கே வந்து நாங்கள் இறங்கியிருக்கிறோம் கீழே. எங்கே இருந்தேன் இவ்வளோ நேரம்? இங்கே இருந்தோம். இது வந்து U5 மேலே, அது கீழே வந்து இங்கே இருந்துங்க. ஃபஸ்ட்டு அங்கே போனோம், அது கீழே இங்கே வந்தோம். இங்கே மேலே வரும் லைட். அப்பா, ஒய்டு ஓடுவோமா? ஆ, ஒய்டு. இந்த டவர் இருந்த டவருக்குள்ளே தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த டவருக்குள்ளே தான் இருக்கிறோம்.
போய் அங்கே போயிட்டு
இந்த டவருக்குள்ளே தான் இருக்கிறோம். இது என்னது?
அதுக்கு ஐயன் போயிட்டாரு.
ஓ, சும்மா போட்டு போட்டு எடுக்கிறதா? இந்தாம்மா சரி ராயா அப்படின்னு போட்டுருக்காங்க.
Mini theatre.
Mini theatre. ஓ ஆமா, மினி தேட்டர் வேறு இங்க இருக்குதா? இந்த தேட்டர்ல என்ன இருக்குன்னு தெரியல. தேட்டர்ல என்ன ஓடுது படம்? சும்மா ஏதோ ஓடிட்டு இருக்குது. நாங்க தேட்டருக்கு போற படம் பார்க்கறதுக்கு வரீங்களா?
குருவி போட சொல்லுங்க.
குருவியா?
ஆ, Malaysia movie.
Malaysia movie குருவி. போயிடலாங்களா? வாங்க போலாம். ஓகே, அவ்வளோ முடிஞ்சது, போலாம்.
படம் பார்த்துட்டு வருவேன்.
இப்போ தான் சாப்பிட வந்தேங்க. எல்லாம் நம்மளெல்லாம் உள்ளே உட்காந்துட்டு இருக்குதுங்க. இங்கே தான் சாப்பிட வந்திருக்கு. சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். யாரோ ஒருத்தர் ஜி ஒருத்தர் வர்றாரு. இங்கே தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். இது என்ன வண்டி? ஓ, சூப்பராக இருக்குது வண்டி. என்ன வண்டி இது? நம்மளுக்கு எங்கே போனாலும் அப்புறம் நம்ம பற்றி வண்டிக்கு தாங்க இருக்கு. ஓ, பீஸா. இது என்ன கம்பெனிக்காருங்க? பெரோடுவா. பெரோடுவா அப்படிங்கிற பிராண்ட். ஓ, விவிடி, டியூவல் விவிடி. நம்ம இதோட தான் இருக்கு. என்ன வண்டி? டொயோட்டா டியூவல் விவிடி. பீஸா பேர் பார்த்தீங்களா? பெஸா. பீஸா இல்லை பெஸா. ஓகே, நல்லா தான் இருக்குது செடான் பார்க்குறக்கு. கிட்டத்தட்ட அமேஸ் மாதிரி, டிசைர் மாதிரி இருக்குது. டிசைரு, அமேஸு அந்த மாதிரி இருக்குது. யாரிஸ். சரி, சாப்பிட்டு இன்னைக்கு கிளம்புறேனுங்க. இன்றைய பொழுது இனிதாக நிறைவு பெற்றது. எல்லாமே சீரும் சிறப்புமாக அருமையாக முடிந்தது. ஹாய், சாப்பாடு நல்லா இருந்ததா? ஓகே, உங்களை எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்க. சரிங்க, நான் உங்களுக்கு அப்படியே ரூம் போயிட்டு உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணணுங்க. ஓகே, எப்படியோ சீரும் சிறப்புமாக இன்றைய நாள் முடிஞ்சது. இன்றைக்கி எத்தனாவது நாள்?
ஆமாம்.
திங்கள், செவ்வாய், மூணாவது நாள் இன்றைக்கி
மூணாவது நாள் மலேசியாவில்.
மலேசியாவில் வெற்றிகரமானது கோலாலம்பூரில்.
ஆமாம்.
இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்? நேராக உங்களுக்கு பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காமி, தெரியுதா? ஜூம் பண்ணி ஒருக்கா காமிச்சிரு. KL
ஆ ஆமாம்,
Kuala Lumpur towers, KL.
KL tower.
ஆமாம், கேஎல்னா Kayal, K for Kayal, L for
ah Kayal, Kayal tower, Kayal.
loose loose பச்சை லூஸ் போய் நான் சொல்லுவேனாச்சே, நம்ம காயலை போய் நம்ம சொல்லுவேனா?
இல்லை என்னங்க நீங்கள் காயல்னா ஆமாம், லவ், அன்பு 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 அன்பு, லவ் லவ் டவர்
லவ், அன்பு, காயல் லவ் டவர் பார்த்தீங்கல்ல. அதுக்கு கீழே அதான் என்ன சொல்கிறேன், குமார் லவ், ஏன் சாரி லதா.
சார்தா.
எப்படி எங்கள் ஃபேமிலி டவர் அது.
எப்பா இவர் இல்லை, அவன் காதல் கோட்டை கட்டுவான், நீங்கள் காதல் டவர் கட்டியிருக்கீங்களா?
டவர், காதல் டவர் கட்டிட்டோம். இவ்வளோ சந்தோஷமாக இவ்வளோ இதாக கூட்டிகிட்டு வந்த எங்களை சந்தோஷமாக வச்சுருக்கிற ஜாலி ஹாலிடேஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்ம நன்றி சொல்லிடுவோம். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் எனக்கு கொடுத்துட்றேனுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துட்றேன். உங்கள் ஃபேமிலியோ
ஆ ஃபேமிலியாகவே வரலாம், செம்மையாக இருக்குது.
ஃபேமிலி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்,
உண்மையில் பொடிசெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அந்த தீம் பார்க் போகிற இடத்துக்கு, அப்புறம் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு.
வேறு லெவலில் இருக்கும்.
ஃபேமிலியோட இல்லை, ஃப்ரெண்ட்ஸுகளோட வர்றவங்களும் ஃப்ரெண்ட்ஸுகளோட வரலாம்.
ஆமாம்
நீங்கள் மொத்தத்தில் மலேசியா வரையும் யாரோட வேணாலும் வரலாம். பட் நிறைய பேக்கேஜஸ் நிறைய விலை கம்மியாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ஆமாம்
ஏன்னா நம்ம வந்து பேக்கேஜும் அப்படி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்போம். கடைசியில் பார்த்தா 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சொன்ன விலை வேறு, அதுக்கப்புறம் ஃபைனலாக கொடுத்த விலை.
இவங்களுக்கெல்லாம் ஆமாம் 17,500 மாதிரி ஸ்டார்டிங் ஆச்சு. அப்புறம் கடைசி ஆக ஆக நல்ல பிஸி இதில் டப்புன்னு குறைச்சி 15 கொடுத்துட்டு நிறைய பேர் வந்தாங்க.
ஆமாம், குறைச்சிருக்காப்புல. ஆமாம் ஆமாம்
நாங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்திருக்கோம்.
ஆமாம்.
நாங்களே
12 பேர் போத்தில்.
நம்ம 12, நம்ம 11, அவர் ஒரு 3, 11 3 14 பேர், மொத்தம் 14 டிக்கெட் வந்தது இதில்.
13, 15, 14 பேர். 14.
அது போக நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் வேணும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க.
ம்.
எப்படி இருக்குதுங்க இந்த வீடியோ?
ஜாலியாக இருங்க,
ஆமாம், ஜாலி ஹாலிடேஸ் போய் நீங்களும் ஜாலியாக இருங்க, நாங்களும் ஜாலியாக இருக்கிறோம்.
ஜாலியாக இருங்க. ம்.
ஏம்மா நீயே ஹாப்பி தான்மா? ஆல் ஃபேமிலி ஹாப்பி. ஒன்றும் இல்லை, நம்ம தங்கச்சி ஃபேமிலி ஆகிட்டு
ஆமாம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நல்லா சுற்றியாச்சு.
சுற்றி சுற்றி சுற்றிட்டே இருக்கிறோம். நாளைக்கு நீ எங்கெங்கே போகிறோம் அது சஸ்பென்ஸாக இருக்கட்டும்.
ம்.
நாளைக்கு காலையில் எங்கே கிளம்புறோமோ நாளைக்கு காமிப்போம், சஸ்பென்ஸாக காமிப்போம்.
சஸ்பென்ஸ். ஆமாம், வேறு எல்லா இடமும் காலியாச்சு மலேசியாவில். அப்போ அண்ணன் என்ன காட்ட போகிறான்னு அடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம்.
வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ இருக்குது,
இவரோட சேனல்லையும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம சேனல்லையும் சஸ்பென்ஸான விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் இப்போ தூங்க போகிறோங்க, ஒரே டயர்டாகி போச்சு பாடி.
கண்டிப்பாக.
அதனால் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Bye DMF.